Hello friends, welcome to San's Kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பெங்களூர் அய்யங்கார் பேக்கரி ஸ்டைல் பிரெட் சாண்ட்விச் வீட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப குயிக்காக ஈஸியாக 10 to 15 மினிட்ஸில் பண்ணிடலாம், ஹெல்த்தியாகவும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் 2 பெரிய வெங்காயத்தை அந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். கலர் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணுன்றது இல்லை, ஜஸ்ட்டு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஏன்னா வெஜிடபிள்லாம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் இந்த சாண்ட்விச் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் கட் பண்ணி வச்ச 2 தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய் அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதோட வதக்கிக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் க்ரன்ச்சியாக இருந்தால் போதும், ரொம்ப கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம் மார்னிங் டைமில். அதுக்கப்புறம் இதில் ஒரு கேரட்டை கிரேட் பண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்ட உருளைக்கிழங்கையும் வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கலாம். கேப்சிகம், பட்டாணி இதெல்லாமும் சேர்த்து இந்த சாண்ட்விச்சை நம்ம இன்னும் ஹெல்த்தியாக பண்ணலாம். மார்னிங் டைம்க்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை என்னென்னலாம் வெஜிடபிள் சேர்க்க முடியுமோ அதெல்லாம் சேர்த்து பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இப்போ நல்லா பச்சை வாசனை போகணும் வதக்கிடலாம். வதக்கிட்டு அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காய் வந்து அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணுங்கள், ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். ஸோ that அந்த வெங்காயமும் தக்காளி எல்லாமே ஈஸியாக வதங்கி வந்துடும். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணலாம். இது ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். பசங்களுக்கு இதை கொடுத்து மார்னிங் நம்ம ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட் வந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதையும் சேர்த்து நல்லா நல்லா நம்ம கலரி விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, இதுக்கு உண்டான கிரேவி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி இதை ஸ்டஃபிங் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியது தான். அதுக்கப்புறம் இதில் கார்னிஷிங்க்கு பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லியை நம்ம ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். பெங்களூர் அய்யங்கார் பேக்கரியில் இந்த மாதிரி தான் சாண்ட்விச் வந்து பண்ணி வைக்கிறாங்க. இதை நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ஈஸியாக பண்ணலாம். அதுக்கப்புறம் 2 பிரெட் ஸ்லைஸ் எடுத்து அதில் பட்டரை ஆட் பண்ணிவிட்டு நம்ம டோஸ்டரில் வச்சு ஈஸியாக டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த கிரேவியை ப்ரெட்டில் ஸ்டஃபிங் பண்ணி இன்னொரு ப்ரெட் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு டோஸ்டரில் டோஸ்ட் பண்ணிடலாம். டோஸ்டரில் டோஸ்ட் பண்ணுறதுனால டைம் இன்னுமே சேவ் ஆகும் மார்னிங் டைமில். பாருங்கள், ரொம்ப ஈஸி. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாமும் நம்ம வீட்டில் குவைட் காமனாக யூஸ் பண்ணுற வெஜிடபிள்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பாருங்கள், சுவையான பிரெட் சாண்ட்விச் ரெடி. இதை நீங்கள் வந்து நம்ம சாஸோடையோ இல்லை பச்சை சட்னியோடையோ சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஈஸி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய லேட்டஸ்ட் குக்கிங் வீடியோ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.